டூ தௌசண்ட் லெவன்லேருந்து நானும் விஜயுமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து தான் நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சோம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கலாம்னு.
கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்தாரா?
ஆ ரிலேஷன்ஷிப்ல இருந்தாரு. அப்பயுமே என் கூட பேசிட்டு இருந்தாரு. லாஸ்ட் லாஸ்ட் நியூ இயர் கூட ஈசிஆர்ல இருந்தோம் நாங்க. ஒரு ஆறு மாசமா தானே என் கூட பேசல, எல்லாத்துலயும் பிளாக். சொசைட்டில வந்துட்டு நீங்க ஒரு பொண்ணா இருந்தா பரவாயில்ல, திருநங்கையா இருக்கிறீங்க, எனக்கு இதனால ஃபேமிலியோ பாப்பாக்கோ எதுனோ பேர் கெட்டு போகுமோ, அப்ப முன்னாடி தெரியாத எத்தனை ஆண் எத்தனை பெண் கூட ஒருத்தவங்க கூடயே வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நீங்க சொல்லுங்க. ஒரு ஆண்களோட லைஃப் நடக்குது.
ஸோ இப்போ நீங்க சொல்ற மாதிரி இப்போ கடைசி வரைக்கும் என் கூட இருக்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம்னு சொல்லி சொல்றீங்க, அப்படி நினைக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஸோ அப்ப இப்போ இவர் போனதை வந்து நீங்க வந்து இப்போ நீங்க தானே பெருசாக்கியிருக்கீங்க.
அவங்க சிஸ்டர், சிஸ்டர் ஹஸ்பண்ட், அவங்க தம்பி எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு தனித்தனி ரூம். ஒரு ரூம்ல அவங்க இருப்பாங்க, அவங்க அப்பா ஹால்ல இருப்பாங்க. நானும் நாஞ்சிலும் ஒரு ரூம்ல தான் இருப்போம். பாண்டிச்சேரிக்கு என் கூட இருந்தாரு. செக்ஷுவல் டைம்ல செக்ஷுவலா இருப்போம். அதை தாண்டி
அவர் வந்து ரிலேஷன்ஷிப்ல இருந்தாரு, இல்ல செக்ஷுவல் அஃபேர்ல இருந்தோம், இப்போ வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அதுக்கெல்லாம் ஆதாரம் கேட்டா என்ன பண்ணுவீங்க?
ஒருத்தவங்க லவ் பண்றீங்க, லவ் பண்ற ஒரு ஒரு சேட்டையும் ஸ்கிரீன்ஷாட். இன்னைக்கு டே ஒன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் லவ், ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியாதுங்க. ஏன்னா எல்லாருமே கேட்டாங்க, என்னங்க ஸ்கிரீன்ஷாட் வச்சிருக்கீங்களா, ஒரு செக்ஸ் சாட் பண்ணது இருக்கா, கேவலமா கேட்கறாங்க. பெட்ரூம்ல கேமரா வைக்கலன்னு தான் நினைக்கிறேன். அதை மட்டும் கொஞ்சம் வச்சிருந்தேன்னா எனக்கு ரொம்ப இதுவா இருந்திருக்கும். அவங்க ஃபேமிலி சைட்லேருந்து நீ காலையில எனக்கு ஒரு பத்தரை பத்து மணி இருக்கும், அவங்க கால் பண்ணி கொலை மிரட்டல் பண்ணாங்க.
கொலை மிரட்டல் வந்துச்சா?
ஆமா, ஒரு முகம் தான் நீ வந்து பார்த்துருக்கேன், இன்னொரு முகத்தை பார்ப்பேன், உன்னை எப்படின்னு தெரியும்ல, டிஎம்கேல எவ்வளோ பெரிய ஆளு, உதயநிதி ஸ்டாலின் கிட்ட டைரக்டா நான் போவேன், பசங்களை வச்சு தூக்குறேனா இல்லையான்னு பாருன்னாங்க.
ஆ உண்மையிலே சொன்னாங்களா?
கடவுள் மேல சத்தியமா சொன்னாங்க.
இல்ல அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கு இப்போ காட்ட முடியுமா?
ரெக்கார்டு அங்கே வச்சிருக்கேன்.
உனக்கு எவனும் கிடைக்கல? என் மாப்பிள்ளை தான் கிடைச்சானா உனக்கு ஏறுறதுக்கு? அவனை
மாமி, இந்த மாதிரி தப்பு தப்பா பேசாதீங்க மாமி, நான் வைக்கிறேன் மாமி.
ஓகே, ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, அவர் கூட டிராவல் பண்ணி போறீங்க, அவர் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எப்படியும் மாறிடுவாங்கன்னு தெரியும், தெரிஞ்சிருந்தும் நீங்க எப்படி அந்த ஒரு லைஃப் வந்து ஓகே இது கரெக்டா போகும் அப்படின்னு நம்பிக்கையில?
ஒரு நம் ஒரு ஒரு நம்
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு செய்தியாளர் சந்திப்பில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. அது உண்மையா பொய்யா என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிக்கலாம் அப்படின்றத தாண்டி என்ன நடந்துச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம கூட vj vaishu அவர்கள் தான் வந்து இணைஞ்சிருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நான் நல்லா இருக்கேன், நீங்க?
நல்லா இருக்கேன். நேற்று நீங்க வந்து அந்த செய்தியாளர் சந்திப்புல பேசும்போது தான் நிறைய பேருக்கு வந்து ஒரு அதிர்ச்சி, புதுசா என்னடா இது திடீர்னு இப்படி ஒன்று சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே வர இது எங்க ஆரம்பிச்சிச்சு, எப்படி இந்த ஒரு டிராவல் வந்து போக ஆரம்பிச்சிச்சு ஃபர்ஸ்ட்?
ஆமாம், இல்லை இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். டூ தௌசண்ட் லெவன்லேருந்து நானும் விஜயுமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து தான் நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பித்தோம். அது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறமா அவங்க ஒய்ஃப்க்கும் அவங்களுக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கலாம்னு அப்படி கொஞ்சம் தள்ள பே மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பேசிக்கிட்டோம். இந்த மாதிரி இருந்துக்கலாம் விஜய், ஏன்னா நீங்கள் கல்யாணம் ஆன புதுசில் இப்படி இருக்கணும் அப்படி இப்படின்ட்டு. இப்போ என்ன எல்லாருமே கொஷின் பண்ணுற ஒரே விஷயம், நீங்கள் எப்படி கல்யாணத்துக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க? நான் என்ன கேட்குறேன், பொதுமக்கள் பார்க்குறவங்க எல்லாருமே கேட்குறீங்க, ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்கன்னு தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? எல்லாருமே கேட்குறேன். நான் வந்து ஒரு திருநங்கையாக என்னோட நீதியை நான் கேட்குறேன். அவர் கூட நான் வாழ்ந்தா நல்லா இருக்கும், அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும். ஏன்னா அந்த டைம்ல வந்துட்டு திருநங்கைக்கான ஒரு உரிமை கிடையாது, கல்யாண உரிமை. இப்போ வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் திருநங்கைகள் லீகலாகவே சட்டப்பூர்வமாக திருமணம் பண்ணிக்கலாம். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் நாஞ்சில் கிட்ட வந்துட்டு இந்த விஷயம் ஸ்டெப் எடுத்தேன். அது கூட எடுத்தேன்னா இவ்வளோ நாள் எடுக்கல, இப்போ போய் இதை ஏன் பண்ணீங்க, எனக்கு அப்படியே ஒரு மாதிரி கேட்குறேன். அப்போ நான் சொன்ன ஒரே விஷயம், அந்த டைம் எல்லாம் என் கூட பேசிட்டு இருந்தாரு. ஒரு ஆறு மாசமா தானே என் கூட பேசல, எல்லாத்துலயும் பிளாக். எனக்கு ஆப்ஷன் தெரியல. இப்போ நீங்க என் ஃப்ரெண்டா இருந்தீங்கன்னா உங்ககிட்ட நான் ஃபோனை வாங்கி நாஞ்சில் கால் பண்ணுவேன். என் பேர் vaishu விஜய், எப்படி உடனே கட்டு. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? மனதளவு நான் பாதிக்கப்பட்டிருப்பேன்ல, அது அவருக்கு தெரியல.
சரி, இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த இது வந்து காதலா மாறுச்சு, நட்புன்றது காதலா மாறுச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது இருபத்தி ரெண்டு வரைக்கும் அது போச்சு.
ம்
அப்ப அவரே வந்து சொல்லியிருப்பார்ல, எனக்கு வந்து திருமணம் ஆக போகுது, கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு.
இல்லை, அவர் அந்த டைம்ல வந்து அவருக்கு என்னன்னா, அந்த விஜய் டெலிவிஷன்ல சின்ன திரை மிஸ்ஸஸ் சின்ன திரை போகணும் அவருக்கு ரொம்ப ஆசை. அதுக்கப்புறம் பாப்பா பெற்றுக்கணும்னு ரொம்ப ஆசை. ஏன்னா வந்துட்டு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ல வந்து அவங்க அம்மா இறந்துட்டாங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒரு குடும்பம்னு ஒன்று இருக்கணும்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு ஆசை, இந்த ஷோஸ்லாம் போகணுன்ட்டு. அப்படி இருக்கும்போது நாங்கள் ரெண்டு பேருமே பேசி தான் அதை சொன்னோம், சரி நீ கல்யாணம் பண்ணிக்கோ, அப்போ லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அப்ப நீங்க தான் அந்த ஸ்டெப்பே இது பண்ணிருக்கீங்க.
அந்த ஸ்டெப்பை நான் வந்துட்டு அவர் அவர் என்கிட்ட சொல்றாரு, நான் சொல்றேன் அவர்கிட்ட, நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஏன்னா என்னாலதான் குழந்தை பெற்றுக்க முடியாது.
ஆ
இப்போ யார் கூடயோ போய் குழந்தை பெற்று இது பண்றதுக்கு ஒரு பொண்ணு நானே சொல்றேன் அப்படின்றப்ப இன்னொரு பொண்ணு கல்யாணம் எத்தனையோ ஏங்க எத்தனையோ வர நடக்கிற ரியாலிட்டி தானேங்க இது. எத்தனையோ பெண்கள் வந்து கல்யாணம் ஹஸ்பண்டுக்கு வந்து குழந்தை இல்லைன்னு சொன்னா இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறது இல்லையா? ஏன் சட்டத்துல அந்த இடம் இல்லையா? அப்ப திருநங்கைன்னும் போது கேள்விக்குறியா காட்டுறீங்கன்னா அப்ப என்னதுன்னு தான் எனக்கு ஒரு கேள்வியா இருக்கு.
ஆஹா இல்ல, ஆக்சுவலா அது கேள்விக்குறின்றதை தாண்டி இப்ப நீங்களே தான் அக்செப்ட் பண்ணிருக்கீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க கூட அப்ப ரிலேஷன்ஷிப்ல இருந்தாரா?
ஆஹ் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாரு, அப்பயுமே என் கூட பேசிட்டு இருந்தாரு. லாஸ்ட் லாஸ்ட் நியூ இயர் கூட ஈசிஆர்ல இருந்தோம் நாங்க, பாண்டிச்சேரியில இருந்தோம்.
லாஸ்ட் நியூ இயர்லயா? அப்ப அவங்க ஃபேமிலியோட இல்லையா அவரு?
ஆமா, லாஸ்ட் நியூ இயருக்கு அவர் ஃபேமிலியோட இல்ல, பாண்டிச்சேரிக்கு என் கூட இருந்தாரு. அப்படி இப்படின்னு வந்துட்டு பாண்டிச்சேரிக்கு ப்ரீ பார்ட்டி முன்னாடி வரும்ல, தேர்ட்டியத்துக்கு முன்னாடி ஒன் அன்னைக்கு மட்டும்தான், தேர்ட்டி ஃபர்ஸ்ட்லாம் என் கூட தான் இருந்தாரு. ஒன் அன்னைக்கு மட்டும் தான் சென்னைக்கு வந்தார். அன்னைக்கெல்லாம் செம்ம மழை இருந்தது பாருங்க அந்த டைம்.
ம்
அப்படி இருக்கும்போது என் கூட இப்பயுமே பேசிட்டு தாங்க இருந்தாரு. அந்த பாப்பா பிறந்து ஒரு த்ரீ டூ மந்த்ஸ்ல வந்து vaishu தப்பா எடுத்துக்காதீங்க, என்னோட ஃபேமிலில இருந்து இஷ்யூவா இருக்கு, ஏன்னா ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்க, நீங்க ஏன் vaishu கூட பேசுறீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சார்.
அதுதான் எனக்கு ஒரு பிரேக்கிங்கா இருக்கு.
சரி, அவங்க ஒய்ஃபுக்கு தெரியுமா அவங்க கூட பேசுனது?
எல்லாருக்குமே தெரியுங்க, எல்லாருக்குமே தெரியும்.
ரிலேஷன்ஷிப்ல இருக்குது அவங்க ஒய்ஃபுக்கு தெரியும். ஆ.
ஏன்னா நான் ரிலேஷன்ஷிப்ல இருந்து தான் அவங்க எனக்கு ஃப்ரெண்டு. நாஞ்சில் விஜயனோட மாமியார் வந்து சாந்தி ஜோசப் இருக்காங்கல்ல, அவங்க வந்து எனக்கு ஃப்ரெண்டு, ஃப்ரெண்ட் ஆஃப் ஃப்ரெண்டோடைய ஃப்ரெண்டு. அப்ப செலிபிரிட்டிஸ்லாம் இன்வைட் பண்ணி ஒரு வாட்டி கூப்பிட்டுருந்தாங்க வீட்டுக்கு. அப்ப போய் அவங்க கூட ஃப்ரெண்ட் ஆகி சும்மா ஜாலியாக மீட் பண்ணி அந்த அம்மா கூட ஒரு நட்பு ரீதியா ஒரு பழகணும். அப்படி இருக்கும் போது நான் என்னோட பாய் ஃப்ரெண்டுன்றதுனால தான் அவங்க வீட்டுக்கு வாங்க, நாஞ்சில் விஜயனுடைய தங்கச்சிக்கு வளகாப்பு நடக்குது, நாஞ்சில் விஜயனோட வீட்டு எல்லா ஃபங்க்ஷன்லையுமே நான் இருப்பேன், எல்லா ஃபோட்டோஸ் வீடியோஸுமே பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள நான் தான் இன்வைட் பண்றேன், அந்த ஃபோட்டோஸுமே நான் வச்சிருக்கேன்.
ம். ம்.
அப்படி இருக்கும் போது எல்லாத்துக்குமே வராங்க, பழகுறாங்க. கேட்டா இப்ப என்ன சொல்றாங்கன்னா எனக்கு அகெயின்ஸ்டா இல்ல நீ அவனை தம்பின்னு சொன்ன, அண்ணன்னு சொன்ன. நான் எப்ப தம்பின்னு சொன்னேன் அண்ணன்னு சொன்னேன்? குற்றவாளி மாட்டிக்கிறவங்க எல்லாம் இதுதானே சொல்லுவாங்க. நாளைக்கு இதுதான் நாஞ்சில் விஜயனே நீங்க கமிஷனர் ஆஃபீஸ்ல யாரோ ரிப்போர்ட்டர் கால் பண்ணி nanjil Vijayan சார் vaishu ன்னு வந்திருக்காங்க, vj vaishu தெரியுமான்னு கேட்டா தெரியலன்னு இருக்காரு.
ம்.
அப்ப அதுலயுமே நீங்க வந்துட்டு ஒரு ஃபால்ஸ் இது தெரிஞ்சிருக்கணும். உண்மையா இருக்கிறவங்க என்ன சொல்லணும், தெரியுங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு கேட்டிருந்தா அவர் மேல நானுமே ப்ரௌடா ஃபீல் பண்ணியிருப்பேன். எனக்கு தெரியாதுங்க, பழகுன ஒருத்தவங்களே வந்துட்டு தெரியாதுன்னா என்ன சொல்றது?
ஸோ அதே மாதிரி இந்த லவ் அப்படிங்கிறது ஒரு நாலு வருஷம் போயிட்டு இருந்திருக்கு, அவங்களோட ஒய்ஃபுக்கும் தெரிஞ்சிருக்குன்றப்போ எல்லாமே நீங்க அக்செப்ட் பண்ணி தானே நீங்க வந்து மூவ் ஆன் ஆயிருக்கீங்க ஒரு இடத்துல.
இல்ல, நாங்க ரெண்டு பேரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் இது மூவ் ஆன் ஆனோம். பட் அவங்களோட மென்டாலிட்டின்னு யோசிக்கும் போது அவங்களுக்கு எப்படி இது தோணுச்சு என்னதுன்னு எனக்கு தெரியல. இப்ப நான் என்ன கேட்கிறேன், பொதுமக்கள் கிட்டயுமே இல்ல சொசைட்டி மீடியா ஃபீல்ட்ஸ் கிட்டயுமே கேட்கிறேன். இப்ப எல்லாருமே தொடர்புன்றது வந்துட்டு இதை நான் தப்பா கூட சொல்ல விரும்பல, அவங்க யார் கூடயோ தொடர்பு கண்ணுக்கு தெரியாம வச்சுக்கிட்டா அது தவறு இல்லை, தெரிஞ்சு பழகுனா அது தவறான்னு கேட்கிறேன் நான். இப்போ அவர் திருந அவர் என் கூட ஸ்டார்டிங் பேசும்போது நான் தான் அவர்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணேன். அப்புறம் ஸ்டார்டிங் அக்செப்ட் பண்ணிக்கல. செகண்ட் அவருக்கு என்ன பிடிக்கும் போது வந்துட்டு அவருக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்குன்னு சொல்லும் போது எனக்கு ஓகேவா இருந்தது. அந்த டைம்ல நம்ம மேரேஜ் பண்ணிக்கிட்டா சொசைட்டில என்ன பேசுவாங்கன்ற பயம் அப்ப இருந்தது. எனக்கு இப்ப என்ன கேள்விக்குறினா, அவர் சொன்ன லாஸ்டான ஒரு வழி தான் எனக்கு ரொம்ப பெரிய வழியை கொடுத்தது. இல்லைங்க, ஏன்னா சொசைட்டில வந்துட்டு நீங்க ஒரு பொண்ணா இருந்தா பரவாயில்ல, திருநங்கையா இருக்கிறீங்க, திருநங்கைன்றதுனால எனக்கு இதனால ஃபேமிலியோ பாப்பாக்கோ எதுனோ பேர் கெட்டு போகுமோ, அப்ப முன்னாடி தெரியாதா பழகும் போது, ஆஹ் அதெல்லாம் இருக்கும் போது தெரியாதா திருநங்கைன்னு சொல்லிட்டு கேக்குறேன்.
ஸோ உங்க கூட அப்போ அந்த செக்ஸுவல் அஃபேர்ல அந்த மாதிரி டைம்ல அப்போ எல்லாமே அவருக்கு அந்த திருநங்கைன்ற ஒரு இது எதுவுமே தெரியல.
அதெல்லாம் தெரியலைங்க. அதுதாங்க நானுமே கேட்கிறேன். எத்தனை ஆண் எத்தனை பெண் கூட ஒருத்தவங்க கூடயே வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நீங்க சொல்லுங்க. ஒரு ஒருத்தவங்க லைஃப் ஹிஸ்டரியும் கேட்டு பாத்தீங்கன்னா, இவங்க பின்னாடி போய் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தப்பு இருக்கு, சரிங்களா? ஸ்டார்டிங் லவ் பண்ணும்போது மட்டும்தான் எனக்கு என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு நான் உண்மையா இருப்பேன்னுவான். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும், பா இதோட தலைவலிடா, இவளை விட பெட்டர் கேரிங் யாருன்னா இருந்தாங்கன்னா பாத்துக்கலான்ட்டு. அது மாதிரிதான் எல்லா லைஃப்லயும் ஆண்களோட லைஃப் நடக்கும்.
ஸோ இப்போ நீங்க சொல்ற மாதிரி இப்போ கடைசி வரைக்கும் என் கூட இருக்கிறோன்னு நினைக்கிறது முட்டாள்தனம்னு சொல்லி சொல்றீங்க, அப்படி நினைக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஸோ அப்ப இப்போ இவர் போனதை வந்து நீங்க வந்து இப்போ நீங்க தானே பெருசாக்கியிருக்கீங்க இப்போ.
இதை நான் பெருசா ஆக்கலைங்க, உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. நான் அவர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சது நான் தான், குழந்தை பெத்துக்கணும்னு நினைச்சது நான் தான். அப்ப நீங்க முன்ன பேசும் போது எப்படி இருந்ததுன்னா, அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பாண்டிங்ல இருந்தது. vaishu என்னதான் எனக்கு ஆனாலும் சரி, உங்க கூட இருக்கிற தொடர்பு எப்பவுமே இருக்கும். நான் உங்களை மறைமுகமாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வாக்குறுதி கொடுத்தவர் இப்ப லீக ஆ சொல்லியிருக்காரு.
அப்படி அப்ப சொல்லியிருக்காரா?
இப்ப என்ன சொல்றாருன்னா, இல்லைங்க எனக்கு யாருன்னே தெரியலன்னு கேட்கவும் எனக்கு ரொம்ப மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்கேன் நானு. என்ன சொல்றதுனே தெரியல. இப்ப அந்த மாதிரி பேசுறது எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு.
இல்ல இப்ப நீங்க சொல்றீங்க ஓகே அவர் வந்து ரிலேஷன்ஷிப்ல இருந்தாரு, இல்ல செக்ஷுவல் அஃபேர்ல இருந்தோம், இப்ப வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி, அதுக்கெல்லாம் ஆதாரம் கேட்டா என்ன பண்ணுவீங்க?
ஒருத்தவங்க லவ் பண்றீங்க, லவ் பண்ற ஒரு ஒரு சேட்டையுமே ஸ்கிரீன்ஷாட், இன்னைக்கு டே ஒன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் love screenshot, day two screenshot எடுக்க முடியாதுங்க. லவ்ல எப்படிங்க இது இது இப்படி நீங்க போனீங்கனாலே அது உண்மையான லவ் கிடையாதுல்ல. ஏன்னா எல்லாருமே கேட்டாங்க, என்னங்க ஸ்கிரீன்ஷாட் வச்சிருக்கீங்களா, அவர் கூட செக்ஸ் சாட் பண்ணது இருக்கா, கேவலமா கேட்கறாங்க. இதெல்லாம் நான் என்ன பண்றது, எனக்கு ஒண்ணுமே புரியல. பெட்ரூம்ல கேமரா வைக்கலன்னு தான் நினைக்கிறேன். அதை மட்டும் கொஞ்சம் வச்சிருந்தேன்னா எனக்கு ரொம்ப இதுவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த இஷ்யூக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து ஒரு சில இந்த ட்விட்டர்லாம் வந்துட்டு ஒரு சில மெசேஜஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. என்னன்னா nanjil Vijayan உண்மையாலே வந்துட்டு மென் தானா, இல்ல அவருமே வந்துட்டு ஒரு கே, இல்ல வந்து அவருமே வந்து அந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் நிறைய டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் கூட பழகியிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு சில மெசேஜஸ் அண்ட் இதெல்லாம் வந்துட்டு அவர் சார்ந்து போட ஆரம்பிச்சாங்களே, அதெல்லாம் உண்மையா?
ஓகே சரி ஓகே சரி ஓகே. இல்ல இப்போ அவரை பத்தி தப்பா போடுறதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு எனக்கு தெரியல. ஒரு டிரான்ஸ்ஜெண்டராவோ ஒரு கேவாவோ இருந்தா குழந்தை எப்படி பிறக்கும்? அவங்க ஒய்ஃப் எதுக்கு இவ்வளவு போராடணும்?
இல்ல மேபி பைசெக்சுவல்.
அப்படி இருந்ததுன்னா அது அவர்கிட்ட தான் கேட்கணும். இப்போ என்னோட செக்ஷுவாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம டிரான்ஸ் உமன் நான் ப்ரௌடா சொல்லுவேன். அவரோட செக்ஷுவாலிட்டி என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவர் கூட பழகிருக்கேன், ஒன்னா இருந்திருக்கேன், is a male, that's it, perfect male. அவங்க ஒய்ஃப் கிட்ட கேட்டால் தான் அவரு எப்படின்றது தெரியும், அவ்வளவுதான். அதை தாண்டி அவருக்குன்னு ஒரு பர்சனல் சைடு இருக்கும் இல்லைங்க, அது என்னன்னு நம்ம போய் கேட்க முடியாதுங்க.
சரி, இப்ப இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கும்ல, அப்ப நீங்க சமூக வலைதளங்கள்லயோ இல்ல மொத்தமா வெளியே ஏதாவது தெரியப்படுத்திருந்தீங்களா நாங்க லவ் பண்ணிருக்கோம்?
ஆ ரீல்ஸ் ரீல்ஸ்லாம் ரொம்ப க்ளோஸ்டா போடுவோம், ஃபோட்டோஸ்லாம் க்ளோஸ்டா போடுவோம், கேக் ஊட்டிக்கிற மாதிரி, ரெசார்ட் போகணுன்னா ஃபோட்டோ எடுத்து போடுவோம், அதெல்லாம் போட்டிருக்கோம்.
ம். இல்ல அப்ப அதுக்கு என்ன கமெண்ட்ஸ்ல வரும், அப்ப அதுக்கு என்ன மெசேஜஸ்ல வந்துச்சு?
அப்போ வந்து சோஷியல் மீடியா வந்து அவ்வளோ இது கிடையாதுங்க, ட்ரெண்ட் கிடையாது. சோஷியல் மீடியாவில் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்கள் கிளாமாக போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ட்ரெண்டு. அந்த டைமில் வந்து நீங்கள் என்ன ஃபோட்டோ யார் கூடயாவது போட்டிங்கன்னா அது கமெண்ட்டும் பண்ண மாட்டாங்க. இப்போ அது தப்பாக தெரியல. இப்போ நான் சும்மா ஒரு ஃபோட்டோ போட்டால் கூட அது பெரிய viral ஆகுது.
ம்.
அது ஏன் அப்படின்னு எனக்கு சுத்தமாக புரியல.
ஸோ அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அவங்க கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ குழந்தைலாம் பிறந்தப்போ கல்யாணத்துக்கும் நீங்க மேபி போயிருந்திருக்கலாம், போலையா?
போல அவர் கூப்பிட்டாரு, வீட்டுக்கு வந்து கூப்பிட்டாரு, நான் போல.
ஆ.
எப்படி நான் ஏன்னா எல்லாமே ஓகே, நீங்க தானே பண்ணீங்க, நீங்க ஏன் வரலன்னு கேட்டாரு. இல்லை எனக்கு விருப்பம் இல்லை விஜய், எனக்கு வந்துட்டு என்னதான் நான் இப்படி பண்ணாலும் உங்க உங்க கல்யாணம் நடக்குதுன்றப்ப நான் அந்த இடத்துல நிக்கிறேன், எனக்கு அவர் கூட கல்யாணம் நடக்கணும் அதே மேடையிலன்னு நான் நினைச்சிருப்பேன். நான் எப்படி அந்த மேடையில வந்துட்டு ஒரு ஃப்ரெண்டா நிக்க முடியும்? அவங்க மத்தவங்க பார்வையில சொல்லுங்க. ஏன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கே நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணணும்னு தெரியும். அவங்க கல்யாண சிஸ்டரோட இதுவெல்லாம் இருக்கும் போது வளைகாப்பு நடந்துட்டு அவங்க வீட்டுல இருக்கும் போதெல்லாம் மரியா சாந்தி அம்மாலாம் வரும்போது அந்த ரூம் இருக்குன்னா நானும் அவனும் தான் நைட் ஒன்னா தூங்குவோம். அப்பெல்லாம் தப்பா ஆமா, அவங்க வீட்லயே அவங்க அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க அம்மா கிடையாது, அவங்க அப்பா தர்மலிங்கம் இருக்காரு, அவங்க சிஸ்டர், சிஸ்டர் ஹஸ்பண்டு, அவங்க தம்பி எல்லாருக்குமே தெரியும்.
அவங்க வீட்டுல
அவங்க அவங்களுக்கு தனித்தனி ரூம், மொத்தம் டூ பெட்ரூம் வீட்டுல இருந்தாங்க. அப்ப ஒரு ரூம்ல அவங்க இருப்பாங்க, அவங்க அப்பா ஹால்ல இருப்பாங்க, நானும் நாஞ்சிலும் ஒரு ரூம்ல தான் இருப்போம். அப்ப தப்பா தெரியல, இப்ப தப்பா தெரியல, என்னது அதுன்னு எனக்கு புரியல.
ஓ, அப்ப அவங்க வீட்டுல அதெல்லாம் வந்து ஒண்ணுமே பெருசா எடுத்துக்க மாட்டாங்க.
எல்லாருக்குமே தெரியுங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனா இப்ப எனக்கு எல்லாருமே அகேன்ஸ்டா இருக்காங்க because of Maria.
So அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இருபத்தி ரெண்டு வரைக்குமே வந்துட்டு இருந்திருக்கீங்கல்ல, அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்துச்சு? ஆஃப்டர் மேரேஜ் நாஞ்சில் விஜயனை பார்க்கும்போது அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்துச்சு?
சேமா தாங்க இருந்தாரு, டிஃப்ரென்ஷியேட்லாம் கிடையாது. சேமா எப்பவுமே பழகுற மாதிரி பேசுறது, எனக்கு எப்ப போனாலும் சாரி கடைக்கு போனாலும் சாரி வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, எப்பயாவது இந்த ஜுவல் ஷீட் போடுறது அவருக்கு பழக்கம். மந்த்லி ஒரு டென் தௌசண்ட் சேவிங்ஸ்ல எப்பவுமே போடுவார். அந்த மாதிரி எப்பயாவது பண்ணா ரிங் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு.
ம்,
அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் பண்ணாரு. இந்த ரிங்லாம் அவர் தான் வாங்கி கொடுத்தாரு, பிளெயின் ரிங் அவர் வாங்கி கொடுத்த ரிங்.
இது அவர் வாங்கி கொடுத்துறீங்க.
அது மாதிரி பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் பட்டு புடவை வாங்கி தருவாரு. எங்க போனாலுமே எதனா ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வருவார்.
ஸோ அதே மாதிரி இப்போ அவர் கூட ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருப்பாங்க எப்பயுமே, இந்த அது இது இது டீம் சொல்லிட்டு சிரிச்சா போச்சு டீம் அந்த மாதிரிலாம் டீம்ல இருப்பாங்க.
ஆமா ஆமா,
ஸோ அவங்களுக்கு உங்க ரிலேஷன்ஷிப் பத்தி ஏதாவது தெரியுமா?
அவங்களுக்கும் தெரியுங்க. நீங்க எக்ஸாம்பிள் ஒரு சில பேர்லாம் சொல்லாம கேக்குறீங்க, நானும் அந்த பேர்லாம் சொல்ல விரும்பல. அவங்களுக்குமே தெரியும், என்னடா மச்சான் உன் ஆள் எங்க அப்படின்னு கேட்பாங்க.
ஆ
அவங்களுக்குமே தெரியும் எங்க vaishu எங்கன்னு கேட்குறாங்க. நாங்கள் இப்போ எங்கன்னா வெளியே பார்ட்டிஸ் போனோம்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் போவோம் இல்லையா? ஏன்னா நானும் விஜய் டிவி அவரும் விஜய் டிவி நம்ம தெரியும். அப்படி இருக்கும்போது நாங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்க தெரிஞ்சே வந்து எனக்கு இப்போ அகெயின்ஸ்டா என்னன்னா, என் கூட நல்லா பழகுனவங்களே நான் ஏதோ பெரிய துரோகம் பண்ணிட்ட மாதிரி என்னை பாக்குறாங்க. நான் எதுவும் பண்ணலைங்க.
சரி, இப்போ அவங்க சைட்ல இருந்து ஏதாவது நீங்க ஹெல்ப் கேட்டிருக்கலாம்ல? இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சைட்ல இருந்து இல்லை நீங்களாச்சும் உண்மையை சொல்லுங்க, இல்லை இப்படிதான் இருந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்க சைட்ல இருந்து யாருமே எதுவுமே வரல.
உங்களுக்கு நாளைக்கு ஒரு இது இதே மாதிரி ஒரு இஷ்யூ வந்தனா கூட உங்களுக்காக யாரும் வந்து முன் வர மாட்டாங்க. எல்லாருமே பேக் போனா பின்னாடி இருந்து சொல்லுவாங்களே தவிர அந்த வலி வேதனை நீங்க அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும்.
நாஞ்சில் விஜயன் வந்து நேற்று ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. அவர் வந்து நீங்க உங்களோட இஷ்யூலாம் போகுது அந்த ப்ரெஸ் மீட் மேபி அதுக்காக போட்டாரா இல்லை எதுக்காக போட்டாருன்னு தெரியல.
ஓ, அதுக்காக போட்டிருந்தாரா?
கரெக்டா நீங்க போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் திடீர்னு ஒரு போட்டோ ஒன்று போறாரு, அது ஒரு சாங் ஒன்று வருது, ஒரு சாங் ஒன்று வருது.
என்ன போட்டிருந்தாரு காட்டுங்க.
நீங்க மேபி ஃபாலோ பண்ணியிருந்திருப்பீங்கல்ல.
என்ன பிளாக் பண்ணி வச்சிருக்காருங்க.
அப்படியா? இன்ஸ்டாலையா?
அதை தானேங்க சொல்றேன், எல்லாத்துலயும் பிளாக்குங்க. நான் இந்த முடிவெடுத்ததுக்கு காரணமே இப்ப இதுதான். ஏன்னா நீங்க இப்ப இப்ப நீங்க இருக்கீங்கன்னா உங்க போனை வாங்கி தான் நான் பார்க்க முடியும். அவர் கால் பண்ணலாமா, இன்ஸ்டால என்ன போட்டிருக்காரு அப்படின்னுட்டு.
ம்,
அது எல்லார்கிட்டயும் போய் கேட்க முடியாது. உங்க ஃபோன் தாங்க, என்ன சீப்பா நினைப்பாங்கன்னு கேட்க மாட்டேன். ரொம்ப க்ளோஸா இருக்கவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் ஃபோன் தரீங்களா, என்னோட ஃபோன் நெட்ஒர்க் இதுவா இருக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லிட்டு இன்ஸ்டால போய் பார்ப்பேன்.
அவரோட போஸ்ட் எல்லாமே பட் என்னன்னா இப்போ வந்துட்டு இந்த உன்னை பற்றி யார் யார் என்ன சொன்னாலும் என்னன்னு சொல்லிட்டு ஒரு அந்த சாங்கை போட்டு ஒரு போட்டோ ஒன்று போட்டிருந்தாரு.
அவரோட போஸ்ட் எல்லாம் பார்ப்பேன். இந்த சாங் போட்டிருக்காரா? ஓ
அதுக்கு கீழேயுமே நிறைய உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியான கமெண்ட்ஸ் நிறைய வந்துருந்துச்சு அந்த வீடியோலையுமே.
ம் ம்
ஏன் இந்த மாதிரி பண்ற, இது நீ சும்மா இருந்திருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து இது பண்ணியிருந்தாரு. ஸோ அவரு போஸ்ட் போட்டதை தாண்டி நீங்க இதை பேசினதுக்கு அப்புறம் அவர் சைட்ல இருந்தோ இல்ல அவர் ஃபேமிலி சைட்ல இருந்தோ உங்களுக்கு ஏதாவது காலோ ஒரு மெசேஜோ ஏன் இப்படி பண்ணேன்ற மாதிரி வந்துச்சா?
இல்லை, அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் எனக்கு, அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கவங்க, எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கவங்க, ரெண்டு பேருக்கும் காமனாக இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணி ஏன் இப்படி பண்ணீங்க, நல்லா தானே போயிட்டு இருந்தது, எதுக்கு இப்படி பண்ணீங்கன்றதெல்லாம் கேட்டாங்க. அவங்க ஃபேமிலி சைட்லேருந்து நீ காலையில் எனக்கு ஒரு பத்தரை பத்து மணி இருக்கும், அவங்க கால் பண்ணி கொலை மிரட்டல் பண்ணாங்க.
கொலை மிரட்டல் வந்துச்சா?
ஆமாம், நான் என்னோட இன்னும் அவங்க மாமியார் ஒரு முகம்தான் நீ இருந்து பார்த்துருக்கேன், இன்னொரு முகத்தை பார்ப்பேன், உன்னை எப்படி தூக்குறேன் பாரு, நான் யாருன்னு தெரியும்ல, டிஎம்கேல எவ்வளோ பெரிய ஆள், உதயநிதி ஸ்டாலின் கிட்ட டைரக்டா நான் போவேன், ஸ்டாலின் சார்கிட்டயுமே உதயநிதி கிட்டயுமே சொல்லி உன்னை பசங்களை வச்சு தூக்குறேனா இல்லையான்னு பாருன்னாங்க.
ஆ, யாரு பேர்? ஆ ஆ ஆ உண்மையிலே சொன்னாங்களா?
கடவுள் மேல சத்தியமா சொன்னாங்க.
ஆ
நான் இது எதுக்கு பொய் சொல்லணும்னு எனக்கு தெரியல. அப்படி சொன்னாங்க. நான் அப்ப அதுதான் சொன்னேன், நான் கேஸ் கொடுத்துருக்கேன், ஒரு லீகலா ஒரு விஷயம் பண்றேன், ஒரு திருநங்கையா இருந்தாலும் மற்றவங்க மாதிரி போய் டைரக்டா போய் சண்டை போடல, சச்சரவு பண்ணல, ஒரு லீகலான விஷயத்துல கமிஷனர் ஆஃபீஸ்ல போய் அணுகியிருக்கேன். அப்படி இருக்கும்போது இதை விட ஜென்யூனா எப்படி போக முடியும்? ஒரு திருநங்கைன்றது பப்ளிக்கும் சொல்லட்டும், நீங்களும் சொல்லுங்க.
ஸோ அதே மாதிரி இப்போ உங்களுக்கு கேஸ் கொடுத்துட்டீங்க, என்ன தேவைப்படுது, என்ன வேணும், என்ன நியாயம் வேணும்னு நினைக்கிறீங்க இப்போ?
இப்போ எனக்கு என்ன நியாயம் தேவைன்னா பழைய மாதிரி நாஞ்சில் விஜயன் என் கூட பேசணும். அவர் பேசிட்டு அவர் ஆஸ் யூஷுவல் எப்பவுமே கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி அவங்க சைட்லயும் இருக்கட்டும், என் சைட்லயும் இருக்கட்டும். இவங்க இவ்வளவு கொலை மிரட்டல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் நான் இந்த கேஸை இன்னும் ஸ்ட்ராங் பண்ண போறேன்.
இல்ல அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? கொலை மிரட்டல் பண்ணாங்க, என்ன வச்சிருக்கீங்க இப்போ?
ஆதாரம் வச்சிருக்கேன், ரெக்கார்டு அங்கே வச்சிருக்கேன்.
காட்ட முடியுமா?
இப்ப பாரு,
எனக்கு தெரியல மாமி, நீங்க பிளாக்மெயில் பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க
உங்க பிளாக்மெயில் நான் பண்றேன். நீ தானே நீ தானே என் மாப்பிள்ளை பிளாக்மெயில் பண்ற. உனக்கு எவனும் கிடைக்கல? என் மாப்பிள்ளை தான் கிடைச்சானா உனக்கு ஏறுறதுக்கு? அவனை தொட்டி
மாமி. இந்த மாதிரி தப்பு தப்பா பேசாதீங்க மாமி, நான் வைக்கிறேன் மாமி ப்ளீஸ்.
வாய் மூடு. தம்பி தம்பின்னு தம்பி கிட்ட போய் படுத்திருக்கிற நாய.
அவ்வளவுதான். நான் தம்பி எல்லாம் சொல்லல மாமி. பண்றாங்க.
ஆ
இல்லடி தம்பின்னு சொல்லிட்டு தம்பி கூட போய் நீ தப்பா நடந்து, தம்பின்னு சொல்லிட்டு படுக்கிறவங்க எப்படி ஒன்னா படுப்போம்?
ம்
இவங்களுக்கெல்லாம் புத்தி இருக்கான்னு தெரியல.
இல்ல அவங்களுக்கே தெரியும்ல நீங்க ஆறு வருஷம் ஏழு வருஷம் எல்லாம்
ஆஹ் தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு இப்படி முட்டாள் மாதிரி பேசும்போது தான் மன கஷ்டமா இருக்கு. இவங்க கிட்ட எல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. இதனாலேயே நான் உண்மையாவே மரியாக்காகவும் அந்த சாந்தி ஜோசப்காகவே கம்ப்ளைண்ட் இன்னும் ஸ்ட்ராங்கா கொடுக்க போறேன்.
ஓகே, ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, அவர் கூட டிராவல் பண்ணி போறீங்க, அவர் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எப்படியும் மாறிடுவாங்கன்னு தெரியும், தெரிஞ்சிருந்தும் நீங்க எப்படி அந்த ஒரு லைஃப் வந்து ஓகே இது கரெக்டா போகும் அப்படின்னு நம்பிக்கையில போனீங்க?
ஒரு நம் ஒரு ஒரு நம்பிக்கை தானேங்க
இல்ல ஓகே, கல்யாணம் ஆகாத நிறைய பேரே வந்துட்டு ஓகே ஏதோ ஒரு விஷயத்துல ஏமாத்திட்டு போயிடுறாங்க. இவர் கல்யாணம் ஆகிருச்சு, அந்த கல்யாணத்துக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்றீங்கன்றப்போ கல்யாணத்துக்கு அப்புறமும் இவர் நம்ம கூட தான் இருப்பாரு அப்படின்ற ஒரு இதுல வந்துட்டு
அது. அவர் கூட பழகுன வரைக்கும் எனக்கு தெரியும்ல, அவர் அது மாதிரி பண்ண மாட்டாருன்னு தான் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பினேங்க. நான் ரொம்ப அசைக்க முடியாத நம்பிக்கைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நம்பினேன். ஆனா லாஸ்டா அவர் கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்ணும்போது தான் ஓ my God, இவ்வளோ விஷயமும் நம்ம அவங்ககிட்ட ஓப்பன் அப்பா இருந்தோம் இப்படி விலகுறானே அப்படின்றது தான் வருத்தம் எனக்கு.
சரி, அதே மாதிரி இப்போ அவருக்கு ஒரு அவர் வந்து அந்த பொண்ணு கூட பிரிஞ்சு இருந்தா பரவாயில்ல, இப்போ அவங்க கூட ஒன்னாதான் இருக்காங்க, ஒரு குழந்தை இருக்கு, ஒரு ஃபேமிலியா இருக்காங்க, அவங்க வந்து ஒரு ஃபேமிலி இப்போ மொத்தமா.
ம்
இப்போ நீங்க உங்களை வந்து தனியா தள்ளி வச்சுட்டாங்களே இப்போ இப்போ அதனாலதான் அந்த ஃபேமிலின்றனால தனியா பிரிச்சு வச்சுட்டாங்கன்றப்போ அது ஃபேமிலி ஓகே இருந்துட்டுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு நீங்க உங்க லைஃப் பார்த்துட்டு போயிடலாம்ல.
ம் ம் இல்ல அந்த மாதிரி விட்டுட்டு போயிடலான்னா என் கூட அப்ப கல்யாணம், அந்த கல்யாணம் ஆரம்பிக்கும் போதே நீ அந்த லைஃப்பை வந்து என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல. அப்பெல்லாம் என் கூட பேசிட்டு நல்லா இருந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா இது வேண்டாம், சொசைட்டிக்காக பயப்படுறேன், மீடியா இதுக்காக பயப்படுறேன்னா அது என்னதுன்னு எனக்கு தெரியல.
ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் இருந்த ஒரு ரிலேஷன்ஷிப் தான் ரொம்ப இதா இருக்கு.
ஆஹ் இருந்த ரிலேஷன்ஷிப் ஆஹ் அதுதான் ரொம்ப வருத்தம். கல்யாணத்துக்கு அப்புறமும் நல்லா தானேங்க இருந்தாரு, குழந்தை பிறக்க போகுதுன்னதுக்கு அப்புறம் தாங்க வருத்தமா இருக்கு.
ஸோ கடைசி நீங்க ரெண்டு பேரும் எப்போ ஒன்னா வெளியே போனது, மீட் பண்ணது இருக்கும்?
லாஸ்டா ஒன்றுனா பாண்டிச்சேரி போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறமா ரெசார்ட் போயிருந்தோம், மகாபலிபுரம்ல போயிருந்தோம் ரெசார்ட்டுக்கு. அங்கே எப்பவுமே அந்த சீ ஃபுட்ஸ்லாம் இருக்கும் நைட்டில். அங்கே போய் சாப்பிட்டுட்டு அங்கே ரெசார்ட்டில் ஸ்டே பண்ணிவிட்டு ஒன் டேக்கு அப்புறம் தான் வந்தோம்.
எப்போ இப்போ ரீசெண்டாவா இல்லை
இப்போ ஒரு அதான் அந்த சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி.
முன்னாடி?
ம்
ஸோ அது வரைக்குமே ஒன்னா இருந்தது இந்த குழந்தை.
ஆ
இப்போ நாஞ்சில் விஜயன் வந்து இன்ஸ்டா யூடியூப் சேனல் வச்சிருக்காரு, அதுல நிறைய வீடியோஸ் போறாரு ஃப்ரெண்ட்ஸோட இருக்க மாதிரி இது. ஸோ அதுல நீங்க என்னைக்காவது அந்த வீடியோல அப்பியரன்ஸ் ஆயிருக்கீங்களா உள்ள?
ஆ நிறைய வாட்டி இருந்திருக்கேன் அவர் கூட. அதில் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு நிறைய விஷயம் சொல்லி தருவார், டேரக்ஷன் பண்ணுங்க, ஏன்னா டிரான்ஸ்ஜெண்டர்ஸில் இது வரைக்கும் டேரக்ஷன் இல்லைன்னு சொல்லி எனக்கு நிறைய கற்றுக் கொடுப்பாரு. ஏன்னா நீங்கள் ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய இதை எப்படி சொல்கிறதுன்னா நம்மளை நல்லா க்ரூம் பண்ணுவார். நீங்கள் இது பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னா இது நல்லாயிருக்கும், போல்டாக இருங்க. முதல் முதல் எனக்கு விஜே வைஷுன்னு பேர் வந்தது காரணமே அவர் தான்.
ம்
ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சன் மியூசிக்கில் ஆங்கர் பண்ணுறதுக்கு காரணமே அவர் தான். நீங்கள் பண்ணுங்க கண்டிப்பாக, சாரங்கில் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸில் top ten contestant first transgender நான் தான்.
எனக்கு வந்து இந்த ஹோப் வந்து அடிக்கடி கொடுத்துட்டு இருந்த ஒரு ஹோப்னா இந்த ஒரு ஹோப் தான் என்னை வந்து ஏழு வருஷம் அவர் கூட டிராவல் பண்ண வச்சுது அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும் போது எனக்கு வந்து அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹெல்ப் பண்ணார். அப்படி இருக்கும் போது நான் அப்போ அவர் கூட பழகும் போது பேசும்போது நாங்கள் ஒன்றா இருக்கும் போது கூட பேசிக்கிற ஒரே விஷயம், vaishu எனக்கு என்ன ஆனாலும் சரி, எனக்கு நாளைக்கு எங்கள் அப்பா இருக்காங்க இல்லை மாமியார் இருக்காங்க யார் இருக்காங்களோ இல்லையோ, நீ நானும் மரியா பாப்பா ஒரு வீட்டில் இருக்கணும்.
ம்
என்றைக்குமே என்னோட சாகுற வரைக்கும் ஒரு ஆசை, நான் இருக்கணும் இல்லையோ, ஆமாம் நான் பாப்பா மட்டும் நம்ம எப்பவுமே சந்தோஷமா இருக்கணுன்றது அவர் எப்பவுமே சொல்லுவார்.
ஓ, அவங்க ஒய்ஃபு, நீங்க, பாப்பா எல்லாரும். ம்
இப்போ நீங்கள் கூப்பிட்டு கேட்டால் கூட சொல்லுவார்.
ம்
அவர் என்றைக்குமே அந்த வார்த்தை சொல்லுவார். அந்த ஒரு ஹோப்பில் தான் நான் சந்தோஷமா இருந்தேன்.
நான் உங்கள்ட்ட கேட்குறேன், திருப்பி வந்து அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியும்?
கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிப்பேன்.
ஏன்னா இப்போ இப்போ இவ்வளோ நேரம் சொன்னீங்க இல்லை வேணாம், இது மேபி முன்னாடி தெரிஞ்சிருந்தா நான் வேற ஒரு பார்ட்னரை சூஸ் பண்ணியிருப்பேன்.
முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இவ்வளோ என்னோட நேமும் ஸ்பாயில் ஆயிடுச்சு. ஸ்பாயில் ஆனதுக்கு அப்புறம் திருப்பி இன்னொரு வாழ்க்கையை வரவன் என்னை ஏற்றுப்பானா? நீ நாஞ்சில் விஜயனை லவ் பண்ணி நாஞ்சில் விஜயன் கூட ஒன்னா இருந்துட்டு நீ என்னை வாழ்க்கை தானே வாழ்க்கையை பிச்சை போடுறேன்னு கேட்க மாட்டாங்களா? எப்படி நான் இன்னொரு லைஃப் சூஸ் பண்ண முடியும் சொல்லுங்க? அப்படியேப்பட்ட தியாகி யார் இருக்கா எனக்கு காட்டுங்க.
Okay, thank you so much. Thank you.
Thank you.